கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி நான்கில் தொடங்கி இதுவரை தமிழகத்தில் குறித்த ஐம்பத்தி ஆய்வுகள் வெளியிடப்பட்டிருக்கிறோம் கர்நாடக தேர்தல் குறித்த வெளியிடப்பட்டேன் இந்த முறை இந்திய அளவில் ஐநூற்றி நாற்பத்தி மூணு நாடாளுமன்ற தொகுதியிற்கான தேர்தலுக்கு பிந்தைய கலாய்வு முடிவுகளை முதல் முயற்சியாக நாங்கள் மேற்கொண்டு இந்திய அரசியல் ஜன ஆயுக்தி நிறுவனம் ஐபிடிஎஸ் பிரைவேட் சார்பிலே சார்பில் முதன்முறையாக தமிழகத்திலிருந்து இந்தியாவை அலசுகின்ற ஒரு பார்வையில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாரம்பரிய தேர்தல் யாருக்கு வெற்றி வாய்ப்பு இருக்கிறது எத்தனை தொகுதிகளை எந்த கூட்டணி பிடிக்கிறது என்ற ஒரு ஆய்வை நாங்கள் முதல்கட்டத்திலிருந்து மேற்கொண்டு இன்று வரை எங்கள் குழுக்கள் களத்தில் இருந்த போதும் அங்கிருந்த தகவல்கள் குழுத்தின் அடிப்படையில் இன்றைக்கு தரவுகளை உங்கள் முன்னால் நான் சமர்ப்பிக்கப்படுகிறேன் இன்றைக்கு நான் விடுகின்ற ஆய்வு ஐம்பத்தி ஆய்வு இந்த ஆய்வின் ஒரு பார்க்க போது ஐநூத்தி நாற்பத்தி மூணு பாரம்பரிய தொகுதியினுடைய முடிவுகள் வெளியிடப்படுகிறேன் இதில் குறைஞ்சபட்சம் பத்து சீட்டு முன்ன ஒரு மூலையே கம்மியாக வராது குறை குறையாது ஸோ கண்டிப்பாக இந்த முறை இந்த இந்த ஆய்வு நிச்சயமாக வெற்றி பெறும் ஸோ அப்படி போது முதற்கட்டமாக ஒவ்வொரு மாநிலமாக நான் வந்துடுறேன் ஆந்திர பிரதேஷ் பா லோக்சபா பார்த்தீங்கன்னா என்டிஏ மொத்த சீட் வந்து இருபத்தஞ்சு சீட்டு என்டிஏ வந்து பதினாலுந்து பதினாறு சீட் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது ஐஎன்டிஏ கூட்டணி நில் அதர்ஸ் ஆறு ஆறுலேருந்து ஒம்பது பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது ஸ்டேட் பார்ட்டி வைஸாக பார்க்குற போது டிடிபி வந்து பார்த்தீங்கன்னா பத்துலேருந்து பன்னெண்டு தொகுதிகளும் ஒய்எஸ்ஆர்சிபி ஆறுலேருந்து ஒம்பது தொகுதிகளும் பிஜேபி ரெண்டுலேருந்து மூணு தொகுதிகளும் ஜேசி ஜேஎஸ்பி ஒரு தொகுதியிலும் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது இது ஆந்திராத்தினுடைய கல நிலவரம் அடுத்தபடியாக அருணாச்சல பிரதேசம் என்டிஏ நில் ஐஎன்டிஏ நில் அதர்ஸ் நில் பிஜேபி மட்டும் ரெண்டு பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது அசாம் லோக்சபா மொத்த சீட்டு பதினாலு என்டிஏ வந்து ரெண்டுலேருந்து மூணு சீட்டு பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது ஐஎன்டிஏ நில் அதர்ஸ் நில் அந்த இடத்துல ஸ்டேட் பார்ட்டின்னு பார்க்குற போது பிஜேபி பத்துலேருந்து பதினோரு தொகுதிகளும் ஐஎன்சி ரெண்டு தொகுதிகளும் ஏ யூடிஎஃப் ஒன்னுலேருந்து ரெண்டு தொகுதிகளும் அதர்ஸ் வந்து நில் அப்புறம் பீகார் லோக்சபா தேர்தலில் வந்து பார்க்குறபோது நாற்பது தொகுதிகளில் என்டிஏ வந்து பதினெட்டுலேருந்து இருபத்தொரு தொகுதிகளும் ஐஎன்சி நில்லும் அதுக்கடுத்து ஐஎன்டிஏ கூட்டணி வந்து பார்த்தீங்கன்னா நாலுலேருந்து எட்டு தொகுதிகளும் அந்த அதர்ஸ் வந்து நில்லு அதில் பிஜேபி பதினாலு பாஞ்சு தொகுதிகளும் ஜேடியூ ஒம்பதுலேருந்து பதினோரு தொகுதிகளும் எல்ஜேபி ரெண்டுலேருந்து நாலு தொகுதிகளும்

அப்புறம் குஜராத்தை பொறுத்தவரை பார்க்குற போது மொத்த தொகுதிகள் இருபத்தி ஆறு தொகுதி அதில் பிஜேபி இருபத்தாறு தொழில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது அப்புறம் ஹரியானா லோக்சபா தொகுதி வந்து பார்க்குற போது என்டிஏ வந்து நில்லு ஐஎன்டிஏ நில் அதர்ஸ் நில் அந்த இடத்துல பிஜேபி நாலுந்து ஏழு தொகுதிகளும் ஐஎன்சி மூணுந்து ஆறு தொகுதிகளும் பொது எதுவுமே இல்லை இமாச்சல பிரதேசம் என்டிஏ நில் ஐஎன்சி நில் ஐஎன்டிஏ நில்லு அதர்ஸ் நில்லு அதில் மொத்த தொகுதிகள் நான்கு அதில் பிஜேபி நாலு அதர்ஸ் வந்து நில்லு ஒன்றுமே இல்லை அப்புறம் வந்து ஜார்கண்ட் லோக்சபா பார்க்குற மொத்த தொகுதிகள் வந்து பதினான்கு தொகுதிகள் அதில் என்டிஏ ஒன்று ஐஎன்டிஏ வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு அதர்ஸ் வந்து நில் அதில் வந்து பார்ட்டி வைஸாக பார்க்குற போது பிஜேபி பதினொன்றுலருந்து பன்னெண்டு தொகுதிகளும் ஐஎன்சி வந்து நில்லு ஜேஎம்எம் ஒன்றுலேருந்து ரெண்டு தொகுதிகளும் ஏஎஸ்யூ ஒன்று தொகுதிகளும் அதர்ஸ் வந்து எதுவுமே இல்லை

கேரளா லோக்சபா பார்க்குற போது மொத்தம் இருபது தொகுதிகள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ஒன்றுலேருந்து ரெண்டு தொகுதிகள் திருச்சூர் திருவனந்தபுரம் வாய்ப்பு இருக்கிறது அது ஐஎன்சி வந்து பதினாலருந்து பதினாறு தொகுதிகள் சிபிஐ வந்து ஒன்று ஐயுஎம்எல் ஒன்று அதர்ஸ் வந்து ஒன்று இல்லை மத்திய பிரதேச லோக்சபா பார்க்குறபோது மொத்த தொகுதிகள் இருபத்தி ஒன்பது அதில் பிஜேபி இருபத்தி ஒன்னு இருபத்தி ஏழு தொகுதிகள் ஐஎன்சி ரெண்டுலேருந்து எட்டு தொகுதிகள் அதர்ஸ் ஒன்றும் இல்லை அப்புறம் மகாராஷ்டிரா தொகுதியை பார்க்கறபோது மொத்தம் நாற்பத்தெட்டு தொகுதிகள் அதில் வந்து என்டிஏ கூட்டணி பதினோரு பதினொன்று பாஞ்சி தொகுதிகளும் ஐஎன்டிஏ வந்து பத்தொருந்து இருபத்தொரு தொகுதிகளும் அதர்ஸ் வந்து நில் அப்புறம் ஸ்டேட் ஸ்டேட்வைஸாக பார்க்குறபோது பிஜேபி பதினாறுலேருந்து இருபத்தி மூணு தொகுதிகளும் எஸ்எஸ் ஒன்னுருந்து ஏழு தொகுதிகளும் என்சிபி ஒன்னுலேருந்து ரெண்டு தொகுதிகளும் ஆர்எஸ்பிஎஸ் ஒரு தொகுதியும் ஐஎன்சி ரெண்டுலேருந்து நாலு தொகுதியும் எஸ்எஸ் யூபிடி ரெண்டுலேருந்து ஆறு தொகுதிகளும் என்சிபி எஸ்பி ரெண்டுலேருந்து நான்கு தொகுதியிலும் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது மணிப்பூர் லோக்சபா பொறுத்தவரை ரெண்டு தொகுதிகள் அது ரெண்டு தொகுதியில் பிஜேபி ஒரு தொகுதியும் காங்கிரஸ் ஒரு தொகுதி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது அதுக்கடுத்து மேகாலயா தொகுதியை பார்க்கிற மேகாலயா மாநிலத்தை பார்க்குற போது ரெண்டு தொகுதிகள் ஒன்னு ஒன்று ஐஎன்சி ஒன்று பிஜேபி பிஜேபி நில் என்பிபி வந்து ஒன்று ஐஎன்சி ஒன்று மிசோரம் மாநிலத்தை பார்க்குற போது ஒரே ஒரு சீட்டு தான் அந்த இடத்துல பீப்புள் ஜன அந்த அந்த பார்ட்டி வந்து ஒரு தொகுதியை பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது நாகலாந்து லோக்சபா எலெக்ஷனை பொறுத்தவரை பார்க்குற போது மொத்தம் ஒரு சீட்டு அதில் என்டிஏ ஒரு சீட்டு பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது அப்புறம் ஒடிசா தொகுதியை ஒடிசா மாநிலத்தை பார்க்குற போது இருபத்தோரு மக்களவைத் தொகுதிகள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா என்டிஏ நில் ஐஎன்சி நில் ஐஎன்டிஏ நில் அதர்ஸ் அவர் ஆறுலேருந்து பத்து தொகுதிகள் ஸ்டேட் வைஸாக பார்க்குற போது பிஜேபி பதினொன்று பாஞ்சு பே பிஜேடி ஆறுலேருந்து பத்து தொகுதிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது அப்புறம் பஞ்சாப் லோக்சபாவை பார்க்குற போது இப்போ மொத்தம் பதிமூணு தொகுதிகள் அதில் வந்து பார்த்தீங்கன்னா பிஜேபி ரெண்டு ஐஎன்சி எட்டுலேருந்து ஒம்பது தொகுதிகள் எஸ்சிஐடி வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு தொகுதிகள் ஏஏபி ஒன்றுலேருந்து ஒரு தொகுதிகள் ராஜஸ்தான் லோக்சபாவை பார்க்குறபோது என்டிஏ வந்து நில் ஐஎன்டிஏ நில் அதர்ஸ் வந்து நில் பிஜேபி பத்தொம்பதுலேருந்து இருபத்தொரு தொகுதிகள் மொத்த தொகுதி இருபத்தி அஞ்சு அதில் பிஜேபி பத்தொம்பது இருபத்தி ஒன்று ஐஎன்சி நாலுலேருந்து ஆறு ஆர்ஐபி ஒன்றுலேருந்து ஜீரோ ஒன்று பிடிக்க வாய்ப்பு இருக்குது அதர்ஸ் வந்து எதுவுமே இல்லை அப்புறம் சிக்கிம் லோக்சபா மாநிலத்தை பார்க்குற போது ஒரே ஒரு சீட்டு அது ஐஎன்சி வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது தமிழ்நாட்டை பொறுத்தவரை பார்க்குற போது டிஎம்கே முப்பத்தி நாலுலேருந்து முப்பத்தி ஏழு தொகுதிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது ஏடிஎம்கே ஒரு தொகுதிகளும் பிஜேபி ஒன்றுலேருந்து மூணு தொகுதிகள் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது அதர்ஸ் வந்து நில் அதுக்கடுத்து தெலுங்கானா லோக்சபா பார்க்குற போது என்டிஏ நில் ஐஎன்டிஏ நில் அதர்ஸ் ஒன்று பிஜேபி ஏழு ஏ மொத்த தொகுதியில் பதினேழு அதில் வந்து ஏழுலேருந்து பதினோரு தொகுதிகள் பிஜேபி ஐஎன்சி அஞ்சுலேருந்து ஒம்பது தொகுதிகள் பிஆர்எஸ் ஒன்றுலேருந்து ரெண்டு தொகுதிகள் ஐ ஏஎம் வந்து ஒரு தொகுதி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது திரிபுரா லோக்சபா தொகுதியை பார்க்குறப்போ ரெண்டு தொகுதிகள் அதில் வந்து பிஜேபி ரெண்டு தொகுதியை பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது அப்புறம் உத்தர உத்திரப்பிரதேச லோக்சபா பார்க்குறபோது மொத்த தொகுதிகள் எண்பது அதில் என்டிஏ மூணுலேருந்து அஞ்சு ஐஎன்சி நெல்லு இந்திய ஐஎன்டிஏ வந்து மூணுலேருந்து பாஞ்சு அதர்ஸ் வந்து நெல்லு சேட் வைஸாக பார்க்குற போது பிஜேபி அறுபத்தெண்டு பதினேழு எழுபத்தி ரெண்டு தொகுதிகளும் எஸ்பி வந்து ரெண்டுலேருந்து அஞ்சு தொகுதிகளும் ஆர்ஐடி வந்து ஜீரோ ரெண்டு தொகுதிகளும் ஏடிஎஸ் வந்து ஜீரோ ஒன்று ரெண்டு தொகுதி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது உத்தரகாண்ட் லோக்சபாவை பார்க்குறபோது மொத்த தொகுதிகள் அஞ்சு அதில் பிஜேபி அஞ்சு இடங்களை பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது அப்புறம் வெஸ்ட் பெங்கால் மாநிலத்தை பார்க்குற போது பிஜேபி மொத்தம் வந்து பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் மொத்தம் நாற்பத்தி ரெண்டு தொகுதிகள் பிஜேபி பதினாறுலேருந்து இருந்து தொகுதிகள் டிஎம்சி வந்து பதினாலு தொகுதிகள் ஐஎன்சி நில் சிபிஐஎம் எம் வந்து ஒரு தொகுதி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது அந்தமான் நிக்கோபர் தொகுதி ஒரு தொகுதி ஐஎன்சி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது சண்டீஸ்கர் சட்டீஸ்கர் லோக்சபா பார்க்கற போது ஒரு தொகுதி பிஜேபி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது பார்க்குற போது பிஜேபி ரெண்டு தொகுதியை பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது ஜம்மு காஷ்மீரை பொறுத்தவரை அஞ்சு சீட்டு அதில் பிஜேபி ரெண்டு என்டிஏ ஒன்று ஐஎன்சி ரெண்டு ஐஎன்டிஏ வந்து ஒன்றுலேருந்து ரெண்டு தொகுதி பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது அதுக்கடுத்தபடியாக லடாக் லடாக் பகுதிகளை பா பார்க்குற போது ஒரே ஒரு தொகுதி அது வந்து பார்த்திங்கன்னா பிஜேபிக்கும் காங்கிரசுக்கும் கடுமையான போட்டி இருப்பதால் இழுபறியாக இருக்கிறது அதுக்கடுத்து லட்சத்தீப பார்க்குற போது ஒரே ஒரு தொகுதி அந்த தொகுதி ஐஎன்சி காங்கிரஸ் கிடைக்க வாய்ப்பு வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது டெல்லி லோக்சபா தொகுதியை பொறுத்தவரை மொத்த ஏழு அந்த ஏழு தொகுதியில் பாஜக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது அப்புறம் புதுச்சேரி லோக்சபா பொறுத்தவரை காங்கிரசுக்கும் பிஜேபி கடுமையான போட்டி இருப்பதால் இழுபறி நிலையில் இருக்கிறது

மக்கள் முதல பெரிதளவு தாக்கம் இல்லை குறிப்பாக ஓட்டு பிரிதல் இருக்கிற போது அந்த இடத்தில் பாஜக வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது அடுத்து என்னங்க ஓவரால் வந்து பிஜேபி ஆறுல இருந்து முன்னூத்தி இருபது தொகுதிகள் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது கூட்டணியை பார்க்கிற போது முன்னூத்தி எழுபத்தி தொகுதியில் வெற்றி பெற வாய்ப்பு இருக்கிறது அறுபது மூணு கூட்டணியா இருந்து இருபத்தி ஐந்து தொகுதியில் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது என்னங்க இல்ல அது தொகுதி மூன்று தொகுதியில் ஒன்னு மூணு தொகுதியில் பிடிக்க வாய்ப்பு இருக்கிறது

செஞ்சிருப்பா செஞ்சிட செஞ்சிருச்சு அந்த பிரிட்ட இந்த

கோயம்புத்தூர் வேலூர் தருமபுரி கோயம்புத்தூர் வேலூர் தருமபுரி மூன்று ஆமா அடுத்த கேள்விகள் அண்ணாமலையும் உண்ணாமலையும் நான் எங்கே பூஸ் பண்ணி விடணும் எனக்கு என்ன தலையெழுத்தா இது ஒரு கார்பரேட் கம்பெனி அப்படி இருக்கும்போது அந்த லிமிடெட் கம்பெனி சார் கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு ஆண்டுகளாக அந்த ஃபீல்டு இருக்கேன் ரெண்டாயிரத்தி நாலு வந்து இருக்கேன் அப்புறம் போய் அப்படின்னா திமுக வெற்றி பெற போய் வெற்றி பெற திமுக சொல்ல முடியுமா அப்படி கிடையாது களத்தில் யாருக்கு வாய்ப்பு இருக்கிறதோ அது சொல்கிறேன் இப்போ இளைஞர்கள் மத்தியில் அண்ணாமலை சீமான் மீதான ஒரு தாக்கம் உருவெடுத்துக்கிறது அதில் தேசிய கட்சியில் இருப்பதனால அண்ணாமலைக்கு கொஞ்சம் வாய்ப்பு இருக்கு அவ்வளோதான் வேற ஒன்றும் இல்லை சரியா வேற தொகுதிக்கு குறைஞ்சபட்சம் வந்து முந்நூறுலேருந்து கிட்டத்தட்ட ஏழ்நூறு வீதம் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி எடுக்கப்பட்டிருக்கோம் இந்த டீம் ஒன்றும் களத்தில் இருக்காங்க அவங்க கொடுக்குற தரவு அடிப்படையில் தான் நாங்கள் வெளியிடுறேன் இல்லை தொல்லை எக்ஸைட் இந்த எந்தெந்த தொகுதி வெற்றி வாய்ப்பு மட்டும் தான் இது பண்ணியிருக்கு இப்போ சட்டமன்ற நம்ம பாரம்பரிய தமிழ்நாடு சொல்லுவோம் அது மாதிரி இல்லை அடுத்து என்ன டீம்ஸ் குழுவில் இருக்காங்க என்னுடைய கம்பெனி நிறுவனங்கள் அங்கே ஸ்டாஃப் வேலை செய்யிருக்காங்க அவங்க கொடுக்குற தகவல் அடிப்படையில் தான் நாங்கள் வந்து தகவல் வெளியிடப்படுறோம் ஏன்னா எக்ஸிட் போல் மற்ற நிறுவனம் வெடிக்கிறது அது போல தமிழகத்திலிருந்து முதல் முறையாக நான் இந்த எங்கள் நிறுவனத்தை சார்பில் வெளியிடப்படுறேன் ஸோ எங்க டீம் காலத்தில் இருக்காங்க இப்போ இளங்கட்ட எலெக்ஷனுக்கு கூட அந்த காலத்தில் இருக்காங்க அவங்க கொடுத்த தகவலின் அடிப்படையில் தான் இந்த தொகுதியில் யாராருக்கு வெற்றி வாய்ப்பு தான் வெளியிடப்படுறது பெரிய தாக்கம் இல்லை மோடி முகத்திற்கான விழுகின்ற வாக்காக இருக்க ஒழிய மற்றபடி பெரிய ஒரு பாதிப்போ பெரிய ஒரு இதுவோ இந்த இன்ஃபேக்ட் அமையில இந்த தேர்தலில் நிச்சயமாக இந்த ஆய்வு வெற்றி பெறும் இல்ல இல்ல பிஜேபி ஆட்சி பிடிக்குது வேற ஒண்ணும் இல்ல மூன்றாம் முறையே ஆட்சி பிடிக்குது வேறனா என்னங்க ஆமாம் டிஃப்ரெண்ட் இருக்குது அதாவது நான் அப்போ பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட பிஜேபி அஞ்சு அஞ்சு இடத்துல இருக்கிற போது இப்போ குறைஞ்சிருக்கு இப்போ வந்து பார்த்திங்கன்னா அதிமுக பாஜகவுக்கு ஒரு நாலு இடத்துல தான் வந்து மின்னப்பின் மாறு இருக்க ஒழிய முப்பத்தி அஞ்சு தொகுதிகள் சால்ற திமுகவுக்கு வாய்ப்பு இருக்கிறது ஏற்ற இருக்க வர போது நிச்சயமாக ரெண்டு வீட்டுக்கு முப்பத்தேழு இடங்கள் முப்பத்தி அஞ்சுலேருந்து முப்பத்தி ஏழு இடங்கள் திமுக சாதகமாக இருக்குது ஒன்றுலேருந்து மூணு இடம் பிஜேபி சாதகமாக இருக்குது கொஞ்சம் மின்னப்பின்ன ஓட்டு இடஒது வர போது மாறுவது வாய்ப்பு இருக்கிறது ஸோ என்ன நான் சொன்னதுலேருந்து ஒரு ரெண்டு சீட்டு மாறுவது வாய்ப்பு இருக்குது

இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள் அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் TNS24 டிஜிட்டல் பக்கத்தை பின்பற்றிக்